பாத்தியாடி, விருந்தாளியே வந்தோம், நம்மள ஒரு மனுஷியாவது வீட்டில் உள்ளவங்க மதிக்கிறாங்களா? இங்கிட்டு போறாங்க, இங்கிட்டு வராங்க, இங்கிட்டு போறாங்க, இங்கிட்டு வராங்க, என்ன வேணும் ஏது வேணும்னு ஒரு வார்த்தை வாயை திறந்து கேட்குறாங்க.
இருந்தாலினா விருந்தோ மருந்தோ மூணு நாளுன்னு கிளம்பணும். நீயும் நானும் கடையோ கடந்து கடந்தா அப்புறம் யாரடி மதிப்பா?
அதுவும் சரிதான். இப்பவே இப்படி இருக்கு, இன்னும் இவனுக்கு கல்யாணம் கில்யாணம்லாம் ஆயிடுச்சுன்னா நம்மள வீட்டுக்குள்ள அண்டை விடுவாங்க.
சே சே, வாரம்னு சொன்னா கதவு பூட்டிட்டு ஓடிடுவாங்க.
ஆமாண்டி, அதுதான் சரி போல இருக்கு. இந்தா இந்தா ஆத்தா நீலவேணி, ஒரு நிமிஷம் நில்லு.
ஈழவேணியா என்னடி?
இந்தா குண்டுராணி, நீயும் நில்லு முதல்ல.
வேலை ஊறுபட்டது கிடக்கு, என்னங்கடி?
இல்ல விருந்தாளியா பிள்ளைங்க ஊர்ல இருந்து வந்திருக்கே, ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுப்போம், இல்லை செஞ்சதை தான் தட்டுல போட்டு கொடுப்போம் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கு. இங்கிட்டு போறீங்க இங்கிட்டு வாரீங்க, ஏதோ குட்டி போட்ட பூனை கணக்கா குறுக்காலையும் முறுக்காலையும் குறுக்காலையும் முறுக்க நடக்கிறீங்களே தவிர பிள்ளைங்களுக்கு என்ன வேணும்னு கேட்க மாட்டேங்கிறீங்களே. ஆ என்ன குளிர் விட்டு போச்சோ? பையன் இல்லை அப்படித்தானே?
என்னமோ யாரோ வீட்டுக்கு எவரோ வீட்டுக்கு வந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கீங்க. சொந்த வீட்டுல என்னடி உங்களுக்கு போட்டு அப்படியே வாயில ஊட்டவா முடியும்? வேணுங்கிறத போட்டு தின்னுங்கடி. அதானே.
அதெல்லாம் முடியாது. நீங்களாம் அங்கே வந்தால் நாங்கள் தாங்குறோம்ல, அப்போ நாங்களும் வந்தால் நீங்கள் தாங்கித்தான் ஆகணும். சீக்கிரம் ஆக்கி வச்ச விருந்து சாப்பாடை எடுத்து தலவாழை இலை போட்டு போடுங்க. ரெண்டு பேருக்கும் கப்ப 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 கப்பன்னு பசிக்குது, சாப்பிடணும்.
ஆமா, மாப்பிள்ளை எல்லாம் வெளியே போயிட்டாரு, நீ இப்பதான் கப்ப கப்ப கப்பன்னு சாப்பிடணுமா? இருடி. ஏம்மா பசிக்குதுமா. ஏம்மா இருங்கம்மா, இந்த லைலாவை கூட்டிட்டு வரதுக்கு நிரஞ்சன் போயிருக்கான், வந்துடட்டும், எல்லாரும் ஒண்ணா சாப்பிடுவீங்க.
புரிஞ்சுதா? ஓஹோ, அப்ப இனி அந்த லைலா வந்தாதான் எங்களுக்கு கஞ்சா?
கஞ்சோ கூழோ அந்த பொண்ணு வந்தா தான்.
தெரிஞ்சுதா? அவங்க எப்ப வருவாங்க, நாங்க எப்ப சாப்பிட்றது?
வரும்போது வருவாங்க, அப்ப கொட்டிக்கலாம். இப்போதைக்கு ஓரமா மூளையில முடங்கி கடங்க.
அறிஞ்சுக்கிட்டியா?
ஏய், தொடப்பக்கட்டை எடுத்துட்டு வந்தேன்னு வச்சுக்க ரெண்டு பத்தி விளாசி போடுவேன். என்னங்கடி போய் வேலை செய்யறவங்களை நிக்க வச்சுக்கிட்டு இப்பதான் புரிஞ்சுதா அறிஞ்சுதா தெரிஞ்சுதான்னு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க?
இல்ல லைலா வந்தாதான் எங்களுக்கு சோறு நீங்களே, அதுதான் சொன்னேன். இனி அந்த பொண்ணு வந்தாதான் எல்லாம்னா அப்ப அந்த பொண்ணுக்கு தான் முதல் உரிமை.
ஆமாண்டி, முதல் உரிமை இல்ல, முதல் மரியாதையும் கூட.
புரிஞ்சு போச்சுடி, புரிஞ்சு போச்சு. இனி இந்த வீட்டில் மட்டு மரியாதை கூட இருக்காதுன்னு மொத்தமாக தெரிஞ்சு போச்சு. நடத்துங்க நடத்துங்க, ரெண்டு பேரும் நல்லா நடத்துங்க.
இவளுகளுக்கு ஒரு வேலை பொழப்பு இல்லை. நீ இவளுக வெட்டி கதை அடிக்கிறதுக்கு தான் லாக்கி. ஒரு வேலை வெட்டி பார்க்க மாட்டாளுங்க. கறி எடுத்துட்டு வந்து கழுவி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்காளுங்கம்மா, நம்ம வந்து செய்யட்டும்னு. வாங்க நம்ம போய் வேலையை பார்ப்போம். புள்ள பசியோட வருவா, புள்ளைக்கு ஒரு சாப்பாடு போடணும்.
பாத்தியாடி, ஒரு பையனுக்கு ஒரு பொம்பளை பிள்ளை இம்புட்டு காசை கொடுத்துருந்தோனையும்.
வீட்டில் உள்ளவங்க எல்லாம் அந்த புள்ளைய உச்சாணி கொம்புல தூக்கி வச்சுக்கிட்டு தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. இதுவே நீயோ ம்ஹும், நானும் நமக்கு எவனோ ஒருத்தன் காசை கொடுத்து நீ தொழில் பண்ணுமா அப்படின்னு சொன்னா இந்த குடும்பத்தில் உள்ளவங்க எல்லாம் இப்படியா ரியாக்ட் பண்ணுவானுங்க? ஒத்த நிமிஷத்துல குழிய தோண்டி அதுக்குள்ள நம்ம இருந்த இடமே தெரியாத அளவுக்கு பொதைச்சி நமக்கு சமாதி கட்டிட மாட்டாங்க.
ம், ஆமாங்க நீ.
பையனுக்கு ஒரு நியாயம், பிள்ளைங்க நமக்கு ஒரு நியாயம். ஹம், இதுக்கு பேசாட்டுக்கு பையனாவே பிறந்திருக்கலாண்டி.
இப்ப மட்டும் என்ன பையன் மாதிரி தானே அடிச்சுட்டே போட்டுட்டு திரியிற?
ம் ம் என்னை அசிங்கப்படுத்த அவமானப்படுத்த வெளியே இருந்து ஆள் வர வேணாம். வீட்டுக்குள்ளே டென்ட் போட்டு உக்காந்துருக்காளே. ஹம்.
சாரி நிரஞ்சன், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ரொம்ப நேரம் வெயிட் பண்றியா?
இல்லப்பா, வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படியும் ஃபைவ் தேர்ட்டிக்கெலாம் ஒர்க் முடிஞ்சிடும்னு நினச்சேன். பட் இன்னைக்கு ரொம்ப ஒர்க் அதிகம், அதனால தான்ப்பா லேட் ஆயிடுச்சு. சரி, ஃபங்க்ஷனில் எப்படி போணுச்சு? எல்லாரும் வந்தாங்களா?
எல்லாரும் வந்தாங்க. பட் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ஒன்றதான் கேட்டுட்டு இருந்தாங்க, வரலையா வரலையான்னு.
எனக்கும் ஆசையாக தான் இருந்துச்சு. எனக்கு ஃபுல்லாக ஒர்க்கே பண்ண முடியல. அங்கே எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்களோ ஏது பண்ணிட்டு இருக்காங்களோன்ட்டே தான் யோசனையாகவே இருந்துச்சு.
ம், ம், சரி சரி. வீட்டில் உனக்காக அம்மா சமையல்லாம் செஞ்சு வச்சுட்டு உட்காந்துருக்காங்க. இன்னும் யாரும் சாப்பிடல. உன்னை கூட்டிட்டு வந்ததுக்கப்புறம் எல்லாரும் ஒன்றா உட்காந்து சாப்பிடலான்னு. போம்மா.
ஏய் இல்லைப்பா, அங்கே அவங்கெல்லாம் என்னை தப்பாக தான் எடுத்துக்க போகிறாங்க.
அப்பா எடுத்துக்கிறதுக்கு என்ன இருக்கு?
அதுக்கு இல்லை, உங்கள் அக்காவும் அண்ணியும் வேற என்னை நக்கலாக பேசுகிறாங்களா, அவங்கள பார்த்தாலே பயமாக இருக்குப்பா.
பயமா இருக்கா? ஏ அதுங்க ரெண்டு டம்மி பீஸுங்க, பார்க்க தான் அப்படி இருக்குங்க.
இல்லை, அவங்க ரெண்டு பேத்தையும் பார்த்தாலே பயமாக இருக்கு. அதுவும் உங்கள் அண்ணியை பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு.
ஏ அதெல்லாம் ரெண்டுமே டம்மி பீஸ், பார்க்க தான் அப்படி இருக்குங்க. நீ எல்லாம் எதையும் எடுத்துக்காது, சரியா? வா போலாம்.
ம் சரி. பட் ஆனால் அவங்க என்னை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டுறாங்க.
விடு விடு, ஏதோ ரெண்டு நாள் மூணு நாள் இருக்குங்க. அதுக்கப்புறம் அதுங்களாம் ஓடிருங்க ஊரை பக்கம் பார்த்து. வா வா,
ம் சரி. ம் போகலாம். ஐயோ சாரி, ஏறும்போது சாரி கை வச்சிட்டேன்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வச்சுக்கோ. வாழ்க்கை போகும் தூரம் நீயும் நானும் போக வேண்டும், இந்த நெஞ்சில் கோடி ஆசை தோன்றுதே.
ஐயா சாப்பிட்றதுக்கு எதுவும் வேணுமா? ஆ சொல்லு, எது செஞ்சு தரவா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நீ சாப்பிட்டியா?
என்னத்தை சாப்பிட்றது? உன்னை எப்படி படுத்த படுக்கையா வச்சுக்கிட்டு சாப்பாடு என்ன தொண்டைக்குழியில இறங்க வச்ச இது?
பட்னியா கிடந்து என்ன பண்ண போற? சாப்பிடு. ச ரசமா ராசமா.
ஏண்டா பேச முடியலன்னா அமைதியா பாடுடா. ஏன்டா அழுத்தி பிடிச்சிக்கிட்டு பேசுற? அப்பெல்லாம் பேசக்கூடாது.
தா கூப்பிட்டீங்களா?
இந்தா அம்மாவுக்கு சோறு போட்டு கொடு. பாவம் பசி எடுக்கும், வயசாகி போச்சுல்ல.
ஏத்தா சாப்பாடு போட்டு வரவா?
இல்லடியம்மா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இவனுக்கு எதுவும் செஞ்சு கொடு. பாவ பைய சாப்பிடாமே இருக்கிறேன்.
முதல்ல தான் அந்த சாப்பாடு கொடுத்தேன், அதனால சாப்பிட்டாரு. அப்புறமேட்டுக்கு தான் மாத்திரை கொடுக்கறதுக்கு முன்னாடி சாப்பிடணும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ சரி சரி. இன்னத்துக்கும் படுத்தே கிடந்தோம்னாலும் உடம்பு அடிச்சு போட்டாப்புல இருக்கும்பா. கொஞ்சம் அப்படியே நடந்துட்டு வந்தாலும் கொஞ்சம் உடம்பு நல்லா இருக்கும்.
இல்லைம்மா, இப்பெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்கல்ல, அது நாள் ஆகும், அப்புறம் பார்த்துக்கலாம்.
சரி சரி, அப்போ சரி அப்போ சரி. ஆனால் என்ன, முதல்ல மாதிரி தான் நடக்க முடியாது, வைக்க முடியாது. ஆ
ம், ஆமாம்மா.
ஆத்தாடி ஆத்தா, பழம் விற்கிறாங்களா இல்ல தங்கம் விற்கிறாங்களானே தெரியல. தங்க விலை விற்கிது பழம். இனி வருங்காலத்துல பழமும் வாங்க முடியாது, தங்கமும் வாங்க முடியாது. சை. அமுதா, ஏ அமுதா,
யோ பழம் வாங்க சொல்லி எப்போ அனுப்புனேன், எப்போ வந்து நிற்கிற நீயே?
அடியே அடிக்கிற வெயிலுக்கு போயிட்டு வாங்கிட்டு வர வேண்டாமா? வீட்டுல உட்காந்துக்கிட்டு அதிகாரம் பண்ணவா, அதை வாங்கிட்டு வா இதை வாங்கிட்டு வான்னு.
அந்த அண்ணனையும் வேற கூட்டிகிட்டு வந்துட்டாங்க, போய் பார்க்கணும் வேற. சரி பழம் எல்லாம் எதுவும் வாங்கிட்டு போய் பார்த்துட்டு வந்தால் ஒரு நியாயம். எதுவும் இப்போ பண்ணாமல் வெறுங்கையோட போக முடியுமா? அதுக்கு தான் பழம் வாங்கிட்டு வான்னு சொன்னேன்.
தா புடி.
என்னையா இது, ஐநூறுரூவா கொடுத்து விட்டு என்ன பழம் வாங்கிட்டு வந்திருக்கு நீயே?
ஏண்டி இதுக்கே ஐநூத்தி நாற்பது ரூபா ஆயிப்போச்சு தெரியுமா? நாற்பது ரூபா அக்கம் பக்கத்துல உள்ளவங்கள்ட்ட வாங்கி போட்டு வந்து வாங்கிட்டு வந்தா பேசுறதுதான் பேச்சு.
யோ என்னையா பழம் வாங்கியிருக்க? ஆ?
அடியே இனி வருங்காலத்துல எதுவுமே வாங்கி திங்க முடியாது. அதனால வயல்ல எல்லாத்தையும் போட்டு விளைச்சி எடுத்துற வேண்டி தாண்டி. ஊருப்பட்ட விலை விற்கிறாங்கடி, ஊருப்பட்ட விலை விற்கிறாங்க. ஒவ்வொரு கிலோவும் நூத்தி நாற்பதுன்றான், நூத்தி எண்பதுன்றான், இரநூறுன்றான். ஆத்தடி ஆத்தா, இனி எதுவுமே வாங்கி திங்க முடியாது போல இருக்கு. அதான் எல்லாத்துலயும் அரை அரை கிலோ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
ராத்திரியும் பகலும் காடும் மேடுமா ஏறி இறங்கி விவசாயம் பார்க்குற மனுஷனுக்கு ஒரு லாபமும் இல்லை. ஆனால் வாங்கிட்டு வந்து விற்கிறவங்களுக்கு எம்பிட்டு லாபம் கிடைக்கிது. என்னத்தை சொல்கிற, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
இதுல வேற காசை தூக்கிட்டு போய் ஒன்றரை லட்சத்தை வேற கொடுத்து வச்சிருக்கோம். இனி அதுவுமே வருமா என்னன்னு தெரியல. போ போய் கொடுத்து பார்த்துப்புட்டு வா.
ஓ என்னதான் இருந்தாலும் எதிர்த்த வீடியா, நம்ம ஒரு எட்டு போகிறது இல்லையா? வாயா, இத்தனை வருஷம் பழகி இருக்கோம், வராமல் இருந்தால் எப்படி?
நானே காசு வராதுன்னு வயித்தெரிச்சல் பிடிச்சி கிடக்குறேன். ஒன்றரை லட்சம் ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயா? நீ வேறடி போயிட்டு வாடி வயித்தெரிச்சலை குட்டிக்காம.
சப்பா காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், அதையே அடிச்சுக்கிட்டு கிடப்பான். வீட்டில் இருக்கீங்களா?
ஆமா அமுதா, பா உட்கார்.
இந்தாங்கண்ணே பழம். இப்போ உடம்பு எப்படி இருக்கு?
ம், ஏதோ நல்லா இருக்குமா.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிடலாம் முடியலம்மா, கொஞ்சோண்டு சாப்பிட்டாலே வயிறு ஊதுன மாதிரி இருக்கு.
ஊதுரமா இருக்கு ஊதுரமா இருக்குன்னு சொல்லிட்டே சாப்பிடவே மாட்டிக்கிறாமா.
மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்துருக்காங்க தானே?
ஆமா எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க.
சரி சரி, மாத்திரை மருந்து சாப்பிடுங்க, எல்லாம் நல்லாயிரும். எதை பற்றி யோசிக்காதீங்க.
அதாம்மா சாமி கிட்ட தான் வேண்டுதல் போட்டிருக்கோம். ஏதோ ஒண்ணு நல்லபடியா ஆணுச்சுன்னா சந்தோஷம் தான். மருமகளே அமுதா வந்திருக்கா, தண்ணி மந்துட்டாமா.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்மா. பையன் வேற வீட்டில் இருக்கனால வெயில் அதிகமாக இருக்குனானா அதனால சூசு போட்டு கொடுத்தேன். அதை குடிச்சுப்புட்டு வந்தேன். அதுவே வயிறு கும்முன்னு இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். தண்ணியெல்லாம் ஒன்றும் வேணாக்கா, ஒன்றுமே வேண்டாம். ஆப்ரேஷன் பண்ணி அண்ணனை அங்கே பார்த்தது, அதுக்கப்புறம் வந்து பார்க்கலேன்ட்டு தான் சரி ஒரு எட்டு வந்து பார்த்துட்டு போவோன்னு சொல்லி வந்தேன். அன்னைக்கெல்லாம் உடம்பு சரியில்லாமல் மயங்கி விழுந்துட்டார் அத்தை. எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. நான் கூட என்னை விட்டுவிட்டு தான் போயிட்டாரு போல இருக்குன்னு உடஞ்சி போயிட்டேன். அந்த நிமிஷத்துலையும் ஆறுமுகமும் அமுதாவும் தான் தூக்கிக்கிட்டு ஓடி போய் ஆஸ்பத்திரியில் சேர்த்தாங்க. அன்னைக்கு காசு இல்லாமல் கஷ்டப்படும் போது அவங்க தான் வந்து உதவுனாங்க. நிஜமாக சொல்கிறேன் அமுதா, நீங்களாம் நல்லா இருப்பீங்க. உங்கள் நல்ல மனசுக்கு எந்த குறையும் வராது. ஏக்கா அக்கம் பக்கத்தில் இருக்கோம், நாளை பின்ன மூஞ்சி கொடுத்து பேசணும் வைக்கணும், அதெல்லாம் யோசிக்காமல் இருப்போமாக்கா. அங்கே என்னத்தம்மா பெருசாக உங்களுக்கு செஞ்சுவிட்டோம்? நீங்களே சொல்லுங்க பாப்போம், என்னத்தை செஞ்சுவிட்டோம்? கஷ்டம் நோனி எங்களுக்காக ஓடி வந்து இம்புட்டு உதவி செஞ்சுருக்கீங்க. இந்த காலத்தில் பெத்த பிள்ளைங்களே வந்து பார்க்கல. ஒரு வார்த்தை பேசிவிட்டோம்னு சொல்லி அவ அவ துண்டை கணம் துணியை கணம்னு ஓடிட்டாளுங்க. ஏதோ செலவை அவங்க தலையில ஏற்றி விட்டுருவோன்னு. உனக்கெல்லாம் என்ன வந்து கிடக்கு? நீ வந்து இங்கே கடையை கடன்னு கிடக்கலையா? சரி என்ன பண்ணி தொலைய, நமக்கு வாச்சது அப்படி இருக்குன்னு போது என்ன பண்ணுறது?
விடுங்கக்கா விடுங்கக்கா, அதான் நம்மளாம் இருக்கோம்ல, பார்த்துக்கலாம் விடுங்க. சரிங்களா? எதை பற்றி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க.
இதுக்கு தான் சொல்றது, நம்ம நல்லா இருக்கும்போது நாலு சொந்த பந்தம் நிற்கும் பாரு, அதெல்லாம் பெருசு கிடையாது. நம்ம உடஞ்சு போய் முடியாத நேரத்தில் வந்து நிற்கிது பாரு, அதுதான் உண்மையான சொந்தம். காசு பணத்தை சேர்க்கலினாலும் இந்த மாதிரி நாலு உண்மையான உறவை சேர்த்து வச்சுக்கணும். அதுதான் கடைசி காலத்தில் நம்மளை கட்டையில போகும்போது நம்மளை தூக்கி போடும்னு சொல்றது. என்ன பண்றது, நம்ம சொல்றதெல்லாம் கேட்கல, இப்போ இப்படி வந்து படுத்து கிடக்கிறேன். ஒன்றும் இல்லை, இனி எல்லாம் நல்லதுக்கு தான். சரியா, நான் எல்லாம் இருக்கோம், பார்த்துக்கலாம்.